இது பேர் என்னன்னு தெரியுதுங்களா? இது பேர் தாங்க திணை. இங்கே பாருங்கள், எப்படி சும்மா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். கேழ்வரகு மாதிரி தாங்க இருக்கும். சிறுதானிய உணவில் இது நமக்கு ஒரு முக்கியமான உணவு திணை. இது நாங்கள் விவசாயம் பண்ணி தான் இருக்கிறோம். இந்த திணையை விதைச்சி நாங்கள் இன்னையோட கரெக்டாக ஒரு அறுபத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஆகுதுங்க. எல்லாம் ஒப்பா கதிர் வந்துடுது திணை. இது நாங்கள் ஒரு ஏக்கர் தாங்க வச்சுருக்கோம். வேர்க்கடலை போட்டிருந்தோம். வேர்க்கடலை பிடிங்கிட்டு தினை வச்சுருக்கோம். விதைச்சி எல்லாம் கதிர் வந்துடுது. சிறுதானிய உணவில் இது ஒரு முக்கியமான உணவு எதுங்கிட்ட திணைங்க. இது நமக்கு உடம்புக்கு பல சத்து கொடுக்குதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது நம்ம கொடுக்கலாம், நல்லதான். பாருங்கள். சரிங்க.